வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் பாதம் பணிந்து, திருச்செந்தூர் வேலவன் பாதம் பணிந்து ஸ்ரீ பகவான் ஜோதிடம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன். சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கக்கூடிய நடந்துட்டு இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி, அதனோட பலன்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த சனிப்பெயர்ச்சியினால் வரக்கூடிய அந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படிங்கிறத வரிசையை நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் தெரிஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது கடக ராசி. கடக ராசிக்கு சனி மீன ராசியிலிருந்து உங்களோட ராசிக்கு மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம் இந்த மூன்று இடங்களையும் பார்க்குறார். அப்போ மூணாம் இடம் சொல்லக்கூடிய இளைய சகோதர ஸ்தானம், முயற்சிகள், உங்களோட வீரியம், இதை சொல்லக்கூடிய பாவகம் பார்க்கறதுனால உங்களுக்கு அதன் அந்த பாவக ரீதியான, அதாவது இளைய சகோதரம் அப்படின்னு சொன்னாலே உங்களோட அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதில் ஏதாவது அங்கும் பங்காளி நீண்ட நாள் பகை, சொத்து பிரச்சனை, இதெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரும். அதாவது பங்காளிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னாலே சொத்து பிரச்சனைகள் பெருசாக இருக்கும். அது ரொம்ப நாளாக இருக்குது, தீரவே இல்லை. என்னடா அது அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் இருக்குது, எப்படி இருந்த ஒரு காலத்தில் நம்மளை மாதிரி அண்ணன் தம்பிகள் யாருமே இல்லைன்னு சொன்னாங்களே, இப்போ நம்மளுக்குள்ள ஒரு பிரிவினை வந்துருச்சு அப்படிங்கிற காலகட்டம் இது. அப்போ நீங்கள் எல்லாம் என்ன செய்யணும்? இந்த காலகட்டங்களில் ஒரு ஒற்றுமையை நோக்கி நீங்கள் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்க முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி ரொம்ப நாளாக பிரிஞ்சு இருக்கக்கூடியவங்க கூட ஒன்று சேர்றதுக்குண்டான வாய்ப்பும் இதுதான். அதாவது உங்களோட ஜாதகத்தில் கிரகங்களை பொறுத்து சனி பகவான் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் பிரச்சனைகளே இல்லாதவங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது மூணாம் பாவம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சொல்கிறேன். அப்போ அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதா, சால்வ் ஆகும். சொத்து பிரச்சனைகள்லாம் பிரச்சனை இல்லாமல் முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் ரண ருண ரோகஸ்தானம், சத்துருக்கள் ஸ்தானம், எதிரிகள், புதுசாக எதிரிகள்லாம் காளான் மாதிரி முளைக்கும். வாயை வச்சுட்டு சும்மா இருங்க. கடகராசிக்காரங்க சொன்ன சொல்ல பேச்ச கேளுங்க அப்படிங்கிற மாதிரி தான். டேய் பேசாமல் இரு, அமைதியாக இரு, ஏன் வாய் திறக்கிற, வாய் திறந்தாலே பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இப்போ தான் அஷ்டமச்சனி முடிஞ்சிருக்கு. டேய் அஷ்டமச்சனி முடிஞ்சுமானா எனக்கு பிரச்சனை இன்னும் தீரலை அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் தீரலை. அஷ்டமச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் வந்து வந்தாலும் கூட சனி உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கார். ஏன்னா மூணாம் இடம் பார்க்குறாரு, வீரியம் குறைஞ்சு போச்சு. அடுத்து ஆறாம் இடம் பார்க்குறாரு, சத்துருக்கள் உருவாகுது. அதே மாதிரி உடல் ரீதி உடலில் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். விட்டமின்ஸ் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கணும். தோல் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வரும், ரொம்ப கவனமாக இருக்கணும். வெயில் அதிகமாக போகாதீங்க. வெயில் அதிகமாக சுற்றுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி காடு மலை அப்படின்னு சொல்லக்கூடிய போகக்கூடிய இடங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அடிக்கடி போயிட்டு வாங்க. குளிர்ச்சி குளிர்ச்சியை வந்து குளிர்ச்சி சார்ந்த இடங்களுக்கு நீங்கள் அதிகமாக போயிட்டு வாங்க. அப்போ அந்த எதிரிகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் ஏதாவது ரொம்ப நாளாக இருக்கா, பிரச்சனைகளுக்கு வரும். இல்லாதவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும், முடிவுக்கும் வரும், பிரச்சனைகள் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது பலன்கள் அப்படிங்கிறது இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் மட்டும் ஸ்டேபிளாக இருக்காது. என்னடா இது வருது போகுது வருது போகுது அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் பதினொன்றாம் இடத்தை சனி பார்க்குறார். தன்னோட மூணாம் பார்வையாக உங்களோட ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால பணம் விரயம், எவ்வளோ சேர்த்து வச்சாலும் தண்ணி போல கரையுதுங்கிற மாதிரி தான். அப்போது சேமிப்புங்கிற விஷயத்த நீங்கள் முன்னேற்பாடுகளோட எதுலையாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பணம் வருதா டக்குன்னு போய் கோல்டு போடு, இல்லை ஒரு இடத்துக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு. இந்த மாதிரி சுப விரயம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நீங்கள் பண்ணிடணும். ஷேர் மார்க்கெட்லாம் வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு தள்ளி வை, அனாவசியமாக இதில் போய் சிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது உங்களுக்கு மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த மூணு விஷயங்கள்லையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை தாண்டி குரு வரார், குரு மிதுன ராசிக்கு வரார், பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வரார். அப்போ அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வரும்போது என்ன ஒரு விரயம் அப்படிங்கிறது அதிகமாகும். கொடுக்குறவனே பறிக்க பார்ப்பான். அப்போ நீங்கள் கரெக்டாக பாருங்கள், சேமிப்புங்கிற விஷயத்தில் நீங்கள் அதிகமாக கவனமாக இருக்கணும். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இருக்குது. அஷ்டமச்சனிலே படாத பாடு பட்டாச்சுங்க, துணிஞ்சு நிற்கிறாங்க, இதுக்கப்புறம் என்னங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனோபக்குவத்துக்கு கடகராசிக்காரங்க வந்தாச்சு. இதுக்கு மேலே என்ன யாராலும் அசைச்சிக்க முடியாது. பல துன்பங்கள், பல வேதனைகள், பல அனுபவங்கள் கற்றுட்டு வந்தாச்சு. இதற்கப்புறம் ஒரு ஒரு குறிக்கோளோடு இருப்பாங்க. ஒரு அட்டவணை போட்டு நான் இனிமேல் இப்படித்தான் இருக்க போகிறேன். அதாவது ஒரு வருஷ பிறப்பில் நம்ம எப்படி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு இனிமேல் நான் ரெசல்யூஷன் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பக்குவ நிலைக்கு கடகராசிக்காரங்க வந்துட்டாங்க. அப்போ அடுத்ததாக நீங்கள் பண வாய்ப்புகள் வந்தாலும் பண வாய்ப்புகள் உருவாக்குறதுக்கும் அந்த பணம் இருக்கக்கூடிய இடம் குபேரர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் நீங்கள் சரியான முறையை தேடிக்கணும். அப்போ அந்த பண வாய்ப்புகள் வந்து அந்த பணம் உங்கள் கைக்கு வந்துட்டாலே சேவிங்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தணும். அந்த குபேரர் எங்கே இருக்கார் உங்களுக்கு? பொதுவாகவே அந்த கடகராசிக்காரங்களுக்கு குபேரர் ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மருதமலை முருகர் கோவில் தான். அந்த மருதமலையில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு முறையான வழிபாடுகள் செஞ்சுட்டு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு வாங்க. அன்னதானம் போடுங்க. மேக்சிமம் உங்களால் எவ்வளோ முடியுதோ அன்னதானம் போட்டுக்கிட்டே இருங்க. திங்கக்கிழமை போட்டுகிட்டே இருங்க, நல்லாயிருக்கும். அப்போது அந்த மருதமலை கோயிலுக்கு போயிட்டு முறையான வழிபாடு செஞ்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு தீர்த்தம், அபிஷேக தீர்த்தமாக இருக்கட்டும், அங்கே கோயிலில் கிடைக்கக்கூடிய தீர்த்தங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் உங்களோட பூஜை அறையில் வீட்டில் வச்சு தீப தூபங்கள் காட்டிட்டு முறையான வழிபாடுகள் செஞ்சுட்டு வாங்களேன். உங்களால் கண்டிப்பாக இந்த வருடம் ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறது எந்த தொந்தரவும் இல்லாமல் மன நிம்மதியோட பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க முடியும். ரொம்ப அற்புதமான காலகட்டமாகவும் மாறும்.
எதுலேயுமே தைரியமாக இறங்கலாம், கவலை இல்லாமல் இறங்கலாம். சனி எப்படி இருக்காருன்றது மட்டும் நீங்கள் ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஜோசியர் அப்படி சொல்கிறேன், இந்த ஜோசியர் அப்படி சொல்கிறான், பிரச்சனைகள் இருக்கும், நல்லாயிருக்கும், இதெல்லாம் எதையும் போட்டு காதில் வாங்கிக்காத. நம்பிக்கையோடு போ. நீ ஏற்கனவே பல அனுபவங்கள், பல ஒரு மனசுக்குள்ள ஒரு வைராக்கியத்தோடு இருக்க, ஜெயிக்கப்பார். அடுத்ததாக சிம்மராசியை பற்றி பார்ப்போம், தொடர்ந்து பேசுவோம். மேலும் இதே மாதிரி பல தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம்.
பல சித்தர்களின் ஆசியை பெற்ற பண்டிட் சிவராமன் ஜோதிடர் அவர்களின் வழிவந்த ஜோதிடர்.
திருமணமாகி பல நாட்களாகியும் குழந்தை இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா?
மனைவிக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனையா?
கணவனுக்கு ஆண்மை குறைவா?
குலம் விருத்தியடைய வாரிசு இல்லையே என்று வருந்துகிறீர்களா?
உங்கள் ஜாதகத்தில் புத்திர தோஷமா?
குழந்தையின்மையால் குடும்பத்தில் நிம்மதி இல்லையா?
ஏராளமான மருத்துவ செலவுகள் செய்தும் தீர்வு கிடைக்கவில்லையா?
இனி எதற்கும் கவலை வேண்டாம்.
பாரம்பரிய முறைப்படி உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிதில் தீர்வு காண பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு nine zero four three nine five three seven three seven.